சளி வருதுன்னு ஹாஸ்பிட்டல் போங்க, டாக்டர் திட்டுவாங்க, எதுக்கு வந்த, வீட்டுக்கு போ, சிந்துப்பாங்க. இன்னைக்கு ஜெர்மனுக்கு போங்க, தண்ணி தண்ணியாக மலம் போகுது. இப்படிதாங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரீசன் நடந்து உண்மைங்க, உண்மை சம்பவங்க. தண்ணி தண்ணியாக மலம் போயிருக்குது, பேதி ஆயிடுச்சு. அங்கே இருக்கிற ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டார், வந்து கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் விட்டாங்க. எல்லாரும் டாக்டர் வந்து என்னாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. காலிலேருந்து 3 தடவை தண்ணி தண்ணியாக போனது சொன்னா திட்டிட்டாங்களாமாங்க, பிளட்டி இந்தியன், உங்களுக்கு வேற பொழப்பே இல்லை, இப்படி தான் ஆம்புலன்ஸ் எல்லாம் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க, ஏன் டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க, மலம் வந்தால் போக வேண்டியதான பாத்ரூம், எதுக்கு நீ ஆம்புலன்ஸ் கூப்பிட்ட, இடியட் திட்டி இன்னொரு முறை பண்ணினா கேஸ் போட்டுருவேன்னு சொல்லி, வழக்கமாக அங்கே ஆம்புலன்ஸ் வந்தால் திரும்ப கொண்டு வந்து ஆம்புலன்ஸ்ல வீட்டுக்கு விடுவாங்களாமா, உனக்கு திரும்ப ஆம்புலன்ஸ் விட மாட்டேன், நீ முன்பக்கம் நடந்து முன்பக்கம் நடந்து போகக்கூடாதுன்னு பின்பக்கம் கதவை திறந்து வெளியே போன்னு சொன்னாங்களாமாங்க. பனிஷ்மெண்ட். யோசிச்சு பாருங்க, நான் சும்மா சொல்லிங்க, வயிறு எரியுதுங்க. ஜெர்மன்ல காய்ச்சல் வந்தா யாரும் ஊசி போடுறது இல்லைங்க, டாக்டரே ஊசி போடுறது இல்லைங்க. அப்ப நான் ஏமாற்று வைத்தியம்னு சொல்றது என்னங்க தப்பு இருக்கு? ஆங்கில வைத்தியர்களுக்கோ ஆங்கில வைத்திய சிலபஸ்க்கோ தில் இருந்தா வர சொல்லுங்க. இந்தியாவில் உள்ள சிலபஸும் ஜெர்மன் சிலபஸ் ஒன்னா? ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க. ஜெர்மன்ல எந்த ஒரு காய்ச்சலுக்கும் எந்த டாக்டரும் ஊசி போட மாட்டாங்கங்க. இதுதான் அங்க இருக்கிற ஆங்கில வைத்தியம். இதுல இருந்து என்ன புரியுது? ஏமாற்று வைத்தியத்தை நம்பி சுகருக்கு பிபிக்கு மாத்திரை சாப்பிட்டு இருந்தா அப்படிதான் ஹாப்பி இல்லாம இருப்பீங்க. அப்ப ஏமாற்று வைத்தியம் புரிஞ்சுதுன்னா தப்பிச்சு இயற்கை வைத்தியம் வரலாமா இல்லையா? இயற்கை வைத்தியம், மாற்று வைத்தியம், ஏமாற்று வைத்தியம். அப்புறம் கல்வி. இப்ப இருக்கிற கல்வி ஒழுங்கா இல்லைங்க. அப்ப அதை ஒழுங்கு பண்ணா ஹாப்பியா இருப்போமா இல்லையா? நம்மளாம் ஏன் தெரியுமா சந்தோஷமா இல்ல? என் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, என் குழந்தை ஸ்கூலுக்கே போக மாட்டேங்குது, என் குழந்தை ஹோம்ஒர்க்கே செய்ய மாட்டேங்குது அப்படின்னு யாரெல்லாம் வருத்தமா இருக்கீங்களோ உங்களுக்கு கல்வி பத்தி ஒண்ணுமே புரியல. இதே என் குழந்தை படிக்காம இருந்தா சந்தோஷப்படுவேன். என் குழந்தை ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னா குட் கேர்ள் சொல்லுவேன். என் குழந்தை மனப்பாடம் பண்ணலைன்னா சூப்பர்னு சொல்லுவேன். ஏன்னா அதான் கரெக்ட். புரியுற மாதிரி சொல்லிட்டா படிச்சு இப்ப என்னங்க பண்ண போறேன் எனக்கு புரியலீங்க. ஓப்பனா சொல்றேன், நிறைய படிச்சா தமிழ்நாட்டில் என்னங்க போஸ்ட் தருவாங்க? இருக்கிற உயர்ந்த படிப்புக்கு என்ன போஸ்ட்? மண்டை, பயங்கரமான மண்டை. என்ன கேள்வி கேட்டாலும் மண்டை பதில் சொல்லுது. என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ற படிக்கிற ஒரு மண்டை படிப்புக்கு என்னங்க வேலை, என்னங்க ஜாப் கொடுப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். IAS, collector, right? அதிகம் படிச்சா என்ன கிடைக்கும்? கலெக்டர். அந்த கலெக்டர் படிப்பறிவு இல்லாத மினிஸ்டர் போன் பண்ண எந்திரிச்சு குட் மார்னிங் சார் அப்படிம்பார். ரிசர்வாயர்ல தெர்மாக்கோல போடுற மினிஸ்டர் போன் பண்ணா பயந்து போயிடுவார். சமாதியில போய் சத்தியம் பண்ற மினிஸ்டரை பார்த்தா பயப்படுவார். சிந்திங்க. உங்க குழந்தை கலெக்டர் ஆகணும்னா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு படிக்க வைங்க. மினிஸ்டர் ஆகணும்னா ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க.
உங்க ஊர்ல இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டல் முதலாளி யாருன்னு கேளுங்க, படிப்பறிவு இல்லாதவங்க தான். அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற சீஃப் டாக்டர் படிச்சவர், முதலாளி படிக்காதவர். உங்க ஊர்ல இருக்கிற கல்யாண மண்டபம், சினிமா தேட்டரு, அதை விடுங்க, காலேஜுடைய முதலாளி யாருங்க இருங்க, கரஸ்பாண்டன்ட் யாருமே யோசிச்சு பாருங்க, அது எம்டி இருப்பார் இல்லையா, அவர் படிக்காதவருங்க. அவர் வாட்டுக்கு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு என்னப்பா உன்னை பிரின்சிபல் வணக்கம் சார். இப்பெல்லாம் காலேஜுக்கு ஹெச்ஓடி இருக்காங்களா, அவங்க சம்பளமே 10,000 ரூபா தான். சில பெரிய பெரிய காலேஜ் இல்லைங்க, ஹெச்ஓடி லெக்சர்னு சொல்லுவாங்க, 15,000 சம்பளம். அது இஎஸ்ஐ, இந்த இபிஎஃப் எல்லாம் பிடிச்சது போக 8,000 ரூபா கிடைக்கும். டீசெண்டாக அவங்க போய் கேட்டால் அவங்களுக்கு யாரும் பொண்ணு தந்துடுவாங்க. இது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாரு, மாதம் 10 லட்சம் சம்பாதிப்பாரு, இதுக்கு பொண்ணு தர மாட்டாங்க. புரிஞ்சுக்குங்க, ஓப்பனாக சொல்கிறேங்க. நான் இதை பற்றியெல்லாம் இந்த நோயை பற்றியெல்லாம் பேசுகிறேன் இல்லைங்களா, நான் ஸ்கூலில் போய் படிக்கலைங்க, நானே கற்றுக்கிட்டேங்க, முடியுங்கிறேங்க. அதுக்காக ஸ்கூலுக்கு அனுப்ப வேண்டாம்னு சொல்ல வரல. கல்வி எதுக்குன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டென்ஷன் இருக்காதுங்க. முதல்ல நான் பேசிட்டு இருக்கிற டாபிக் ஹாப்பினஸ். கல்வியை பற்றி புரியலன்னா என்ன பண்ணுவீங்க? என் பையன் காலேஜுக்கே போக மாட்டேங்கிறான் அப்படி அந்த டென்ஷன் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா போயிருங்க. அப்ப என்ன பண்ணுங்க, குழந்தைகளுக்கு வாழ்வதற்கு கற்றுக் கொடுங்கள். நம்ம இந்தியாவில் இருக்கும் கல்விக்கு பேர் என்ன தெரியுமா? வேலைக்காரன் கல்வி. படிச்சா வேலைக்கு போகலாம். யூரோப்பில் இருக்கிற கல்விக்கு பேர் என்ன தெரியுமா? முதலாளி கல்வி. அவங்க படிக்கிறதே முதலாளி ஆகிறது. நமது பாரம்பரிய கல்வி என்ன தெரியுமா? வேலைக்கு போறதுக்கும் இல்லை, முதலாளிக்கும் இல்லை, வாழ்வதற்கு. உங்க ஸ்கூல் சிலபஸ்ல ஒரு குழந்தை வாழ்றதுக்கான கல்வி இருக்குன்னு சொல்லுங்க, நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன். புரியுற மாதிரி சொல்றேங்க. நம்ம படிக்கிறது எதுவுமே வாழ்க்கைக்கு தேவையே இல்லைங்க. நம்ம படிக்கிறதெல்லாம் இன்ஃபர்மேஷன், நமக்கு தேவை நாலேஜ். ரெண்டு வித்தியாசம் இருக்கு. தகவல் வேற, அறிவு வேற. ஸ்கூல்ல கத்துக் கொடுக்கறது தகவல், அறிவு இல்லைங்க. புரியுற மாதிரி சொல்றேன். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? இந்தியாவில் அதிகம் மழை பொழியும் ஊர் எது? காந்தி பிறந்த ஊரின் பேர் என்ன? ஜப்பானின் தலைநகர் என்ன? அடுத்த கேள்வி. இதுக்கெல்லாம் பதில் சொன்னீங்கல்ல, இது தெரிஞ்சு வச்சிருந்தீங்கல்ல, என்னைக்காவது இது எங்கேயாவது வாழ்க்கையில் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? இதனால ஏதாவது வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்கா? தண்டம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சனாலே பெருசா என்ன வாழ்க்கையில முன்னேற்றம் ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் ஒரு குக்கர்ல சாப்பாடு வைக்க தெரிஞ்சிருந்தா கூட பொண்டாட்டி எல்லாரும் செஞ்சு சமைச்சிருப்போம். கார் ஓட்ட தெரிஞ்சிருந்ததுன்னா டிரைவருக்கு வெயிட் பண்ணாம எடுத்துட்டு போயிருக்கலாம். இதுதாங்க கல்வி. புரிஞ்சுக்குங்க. கடைசியா ஒரு கேள்வி கேட்கிறேன், ஆச்சரியப்படுவீங்க. A plus B the whole square formula சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னைக்காவது நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி இருக்கோமா? I am still waiting the usage of the A plus B the whole square in my life. நானும் பார்த்துட்டே இருக்கேன், எங்கேயாவது பயன்படுத்துமா, இன்னைக்கு வரைக்கும் சான்ஸ் கிடைக்கும். ஆனால் அதை படித்து எவ்வளோ மண்டியில் இருக்குது, இ ஸ்கோர், எம்இ ஸ்கோர், எங்கேயோ என்னமோ மண்டைக்குள்ள இருக்குது. எதுவுமே வாழ்க்கைக்கு தேவையில்லை, புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கைக்கு தேவையில்லாதெல்லாம் வச்சுட்டு தேவையானதை எடுத்துட்டு ஒருத்த கல்வி நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான், ஒத்துக்கவே மாட்டேன். அடிக்கடி ஏன் ஜெர்மன் ஜெர்மன் பேசுறேன்னா ஜெர்மன் போயிட்டு வந்துட்டேங்கிறக்காக பீத்திக்கிறக்காக இல்லைங்க. நான் சொன்ன நம்ப மாட்டீங்க. ஜெர்மன் சொல்லும்போது கொஞ்சம் ஓகே ஜெர்மன்லேயே இருக்கிறாங்களா, அதுக்காக. ஜெர்மன் இருக்கிற கல்வியிலிங்க ஸ்கூல்ல சமைக்க எல்லா குழந்தையும் கற்றுக் கொடுத்துருவாங்க. பையனுக்கும் பொண்ணுக்கும் எல்லா சமையல் கற்றுக் கொடுத்துருவாங்க. ஜெர்மன் சிலபஸ்ல பாடத்திட்டத்தில் ஸ்விம்மிங் வருதுங்க, டான்ஸ் வருது, பாட்டு வருது, சமையல் வருது, ரோடு கிராஸ் பண்றது வருது, ஒரு விருந்தாளி வந்தா எப்படி வந்து வரவேற்கணும்னு வருதுங்க, சண்டே எப்படி ரெஸ்ட் எடுக்கணும்னு வருது, செல்ஃப் கேர் எப்படி பண்ணணும்னு வருது. கொஞ்சம் ஒரு 15 வயசுக்கு மேல வந்துருச்சுன்னா லவ் எப்படி பண்ணணும், பிரேக்கப் எப்படி பண்ணணும், டைவர்ஸ் எப்படி பண்ணணும் சொல்லி கொடுத்துட்றாங்க. அது புரியாம ரொம்ப வருஷமா நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம். ஐ மீன் பொதுவாக என்ன சொல்றேன், நான் கஷ்டப்பட்டு இங்க பேசுறேன் இல்லைங்களா, உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஜெர்மனியில் இருக்கிற ஒரு 12 வயசு பையன்கிட்ட போய் கேட்டா அங்கிள் I know அப்படிங்கிறான். எனக்கு அதிகமா தெரியுங்கிறான். ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப வேணுமுன்னே கெடுத்திருக்காங்கன்னு சொல்றது சொல்ல முடியுமா இல்லையா? கல்வி ஒழுங்கு பண்ணுங்க. அடுத்து ஆன்மீகம். உண்மையிலே சொல்றேங்க, ஆன்மீகம், ஆன்மான்னா என்ன, இறைவன் என்ன, பிரபஞ்சம்னா என்ன, பரமாத்மா, ஜீவாத்மா, மறுபடியும் இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலே சொல்றேங்க, எதை பத்தி கவலைப்பட மாட்டேங்க. நம்ம ஆழ்வார் ரொம்ப நல்லவர், அவரு இறந்துட்டார். இந்த கெட்டவர்னு யாராவது சொல்றீங்க இல்லையா, அவங்களும் இறந்துட்டாங்களா இல்லையா? இப்போ உயிர்னா என்ன, ஆன்மான்னா என்ன, நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம், what is the purpose தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜாலியா இருக்குங்க. மறுபடியும் சொல்றேங்க, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்துல நான் வந்திருக்கேன் இல்லைங்களா, எதுக்கு வந்திருக்கேன்னா ஹாப்பியா இருக்க மட்டும்தான் வந்திருக்கோம். அதை தவிர எல்லா வேலையும் செய்யறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வந்த நோக்கத்தை விட்டு விட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்க. ரொம்ப ஈஸியா வாழலாங்க. அப்போ ஸ்பிரிச்சுவல் தெரிஞ்ச என்ன ஆகும், ஹாப்பியா இருக்கும். அடுத்தது உறவுகள். இங்க பாருங்க, ரெண்டு பேத்துக்கு பழக தெரியலீங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு பழக தெரியலீங்க, பொண்ணு பையன் பழக தெரியலீங்க. எல்லாரும் சொல்றீங்களா இல்லையா, அவனுக்கு கொஞ்சம் கூட மரியாதையா தெரியலன்னு சொல்றோமா இல்லையா? அடுத்தவங்க சொல்றோமா இல்லையா? என் பையன் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, பொண்ணு என்னங்க மரியாதை எல்லாம் பேச சொல்றோமா இல்லைங்களா? நான் உங்களை கேட்கறேன், நாமெல்லாம் மரியாதையா பேசிட்டோமா? கீரைக்காரி வந்துட்டாளா பாரு, ஆட்டோக்காரன் மாதிரி இன்னும் வரல, பஸ் டிரைவர் மாதிரி எப்படி ஸ்பீடா ஓட்டுறான், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டு அந்த மோட்டர் ஆஃப் பண்ண சொல்லு. நம்ம யாருக்கும் மரியாதை கொடுக்கறதே இல்லை. அப்ப இந்த குழந்தை மட்டும் எப்படி எதிர்பார்ப்பீங்க? என்னைக்காவது கீரைக்கார அக்கா வந்திருக்காங்களா பாரு, ஆட்டோக்கார அண்ணனுக்கு 10 ரூபா கொடு, பிச்சைக்கார அண்ணன் வந்திருக்காரு சொல்லி பாருங்களேன். புரிஞ்சுக்குங்க. மரியாதைன்னு என்ன, கருணைன்னு என்ன, அன்புன்னு என்ன, பாசம் என்ன. பாருங்க, அன்பு வேற, பாசம் வேற, காதல் வேற. மூணுக்கு வித்தியாசம் தெரிஞ்சா யாருக்கிட்டையும் கோவம் வராதுங்க. அன்பு வேற, பாசம் வேற, காதல் வேற. ஒரு அம்மா தன் மகள் மீது வைத்திருப்பது பாசம், மருமகள் மீது வைத்திருப்பது அன்பு. அந்த டிஃபரன்ஸ் தான். ஏன் அவங்க பொண்ணுக்கு மட்டும் அப்படி பண்றாங்க, எனக்கு எப்படி பண்றாங்கன்னா அது பாசம், இது அன்பு. சின்ன டிஃபரன்ஸ் தான். பாசம், அன்பு, காதல், கருணை, மரியாதை. பாருங்க, இதெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். திருக்குறள்ல ஒழுக்கம், விழுப்பம் தரலார் ஒழுக்கம் எழுதிடுவோம். ஒழுக்கம் கேட்டால் என்னன்னு தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட வாழ்வதற்கு 69 விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ரிசர்ச் பண்ணி புரிஞ்சுக்கிட்டேங்க. 69 உணர்வுகள். அன்புன்னு என்ன, பாசம் என்ன, மரியாதை என்ன, நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இருக்கு இல்லையா, இதுக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. இப்படி 69 விஷயங்க. இது சம்பந்தமா ஆராய்ச்சி பண்ணி ஒரு புக் எழுதியிருக்கிறேங்க. அந்த புக்குக்கு பேரு ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா. இங்க பாருங்க, இங்கிலீஷ் புக் இல்லைங்க, தமிழ் புக்கு தான். நான் சும்மா நானா ஒரு பேர் வச்சிருக்கேன், இந்திய உணர்வுகள், ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியான்னு. ஒரு மனிதன் ஒரு மனிதன் எப்படி பழக வேணும்னு எழுதியிருக்கிறேங்க. அதை மட்டும் படிச்சு பாருங்களேன். ஏங்க அந்த புக்கு சேல்ஸ் எல்லாம் இல்லைங்க, ஃப்ரீ. இது வரைக்கும் லட்சக்கணக்கான பேர் படிச்சு இப்போதாங்க எனக்கு எல்லாமே புரிஞ்சுதுன்னு ஹாப்பியாக இருக்கிறாங்கங்க. அந்த புக்கை பிரிண்ட் அடிக்க டைம் இல்லாமல் நான் யூடியூப்ல போட்டு விட்டேன். பிடிஎஃப் கொடுத்துட்றேங்க. இப்போ இது கடைசியாக சொல்கிறேன் எப்படி வாங்குறதுன்னு. எல்லாத்துக்கும் அது ஃப்ரீயாக வந்துடும். அந்த புக்கு பிடிஎஃப்ங்க, நீங்களே பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம், செல்ஃபோனில் படிச்சுக்கலாம். அந்த புக்குக்கு பேர் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாங்க. யாருடைய கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை இருக்கோ, அப்பாவுக்கும் பொண்ணுக்கு சண்டை இருக்கோ, பார்ட்னர் பார்ட்னர் சண்டை போறீங்க, புக்கு படிங்க. படிச்சு முடிச்சோன்னா என்ன செய்யணும் ஏது செய்யணும் எல்லாம் புரிஞ்சிருங்க. இனி உங்க வாழ்க்கையில ஹாப்பி மட்டும்தாங்க இருக்கும். தெளிவாக எழுதியிருக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் யாரும் தொட்டதே இல்லைங்க. நான் ரொம்ப நாளாக யோசிக்கிறேன், இவ்வளவு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, ஆனால் ஹாப்பியா இல்லை. ஏன்னு பார்த்தா உறவுகளுக்குள்ள ஹாப்பியா இல்லை. அப்போ அவர் நல்லா மென்று தான் சாப்பிட்றாரு, யோகா பண்றாரு, எல்லாம் பண்றாரு. கட்டிக்கிட்டது சரியில்லை, கூட இருக்கிறது சரியில்லை, பெத்தது சரியில்லை, வாச்சது சரியில்லை, நம்மளை பெத்தது சரியில்லை, இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. அப்புறம் தான் யோசிச்சேன், அப்போ அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படி.
ஆமாங்க, சில பேர் எல்லாமே ஒழுங்கா இருக்குதுங்க, அது ஒரு பிரச்சனையில எல்லாமே மைனஸ் ஆயிருது. என்னதான் யோகா பண்ணி என்னதான் ஆர்கானிக் பொருளை சாப்பிட்டாலும் அந்த மூஞ்சியை பார்த்தோன்னு எல்லாம் இறங்கிருது. பகல் ஃபுல்லா டென்ஷனா இருக்கும், வரட்டும் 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 மூஞ்சியை உடைக்கலான்னு வந்தோடனே வாங்க டீ காஃபி சாமி சாப்பிட்றீங்களா அப்படியே மாறிடுது. சீரியஸாங்க, தமாசா சொல்லுங்க. உறவுகள் ஒழுங்கு பண்ணாதாங்க அப்புறம் நம்ம ஹாப்பியா இருக்க முடியும். இவ்வளோ கத்துக்கிட்டு என்னங்க பண்றது? ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா புக் அனுப்புறேங்க, பிரிண்ட் போட்டு படிங்க, இல்லை செல்போனில் படிங்க, உறவுகள் ஒழுங்காயிருங்க. அடுத்தது ஃபினான்ஸ், பொருளாதாரம். இங்க பாருங்க, நிறைய பேர் சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணா யாரை வேணா ஏமாத்தலாம், என்ன வேணா பொய் சொல்லலாம்னு சொல்லி தப்பு தப்பா சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இது தப்பு. அதே சமயம் பல பேர் நான் ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டு இயற்கை, நான் வந்து யோக்கியன்ட்டு சம்பாதிக்காம பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் தப்பு. நம்ம எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சம்பாதிக்கணுங்க. அதாங்க தில்லு, அதாங்க இயற்கை. இயற்கை வாழ்வில் இருக்கிறவங்க காசு வச்சுக்கூடாதுன்னு யாராவது சொன்னோமா? கார் வச்சுக்கூடாதுன்னு சொன்னோமா? வீடு கட்டக்கூடாதுன்னு சொன்னோமா? அப்படி சொல்லுங்க. யாரையும் ஏமாத்தாம, பொய் சொல்லாம, திருடாம, கெட்ட பொருளை விற்காம எவ்வளவு வேணாலும் சம்பாரிச்சு சந்தோஷமா இருங்கன்னு தானே சொல்றோம். என்ன இயற்கை வாழ்வில் இருக்கிற எல்லாருமே வாய் திறந்து பேசும் பொழுதே நமக்கெல்லாம் பணம் எல்லாம் வேணும் வேண்டாங்க, நான் வியாபாரம் பண்றது பணம் அப்படி சொல்லி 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 அது வரவே மாட்டேங்குது. புரிஞ்சுக்கங்க, பணம் சம்பாதிக்கிறது தப்பு இல்லை, வியாபாரம் தப்பு இல்லை, கெட்ட வியாபாரம் தான் தப்பு. ஆர்கானிக் சோப்பு செஞ்சு ஒரு 100 வித்துருங்க, பணம் கிடைக்குமா இல்லையா? அது சந்தோஷமா இருங்க. கெமிக்கல் சோப்பு விற்காதீங்க, அவ்வளவுதாங்க விஷயம். அப்ப என்ன சொல்ல வரேன்னா, இயற்கையான பொருள்களை வியாபாரம் செய்து அதுல லாபம் சம்பாரிச்சு சந்தோஷம் இருங்க தாங்க சொல்றோம். மீண்டும் சொல்கிறேன், நம்ம இந்த உலகத்தில் வந்தது வாழ்வதற்காகத்தான், ஹாப்பியா. அதனால நிறைய பேருக்கு நான் பார்க்குறேங்க, ரொம்ப இயற்கைன்னு பேசுவாங்க, அடுத்த சாப்பாட்டு காசு இருக்காது. சில பேர் கெமிக்கலாக இருப்பாங்க, கோடிக்கணக்காக வச்சிருப்பாங்க. ரெண்டு தப்புங்க. அப்ப என்ன சொல்ல வரேன்னா, சம்பாதிக்கிறது தப்பு இல்லை, புரிஞ்சுங்களா? ஆனா ஏமாத்தக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கெட்ட பொருளை விற்கக்கூடாது. இந்த ரூல்ஸ்குள்ள நீங்க எப்படி வேணாலும் சம்பாரிச்சு சந்தோஷமாக இருக்கலாம். கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம். ஆனால் ஒன்று, அந்த காரு பங்களா இருந்தாதான் சந்தோஷம் நினைக்கக்கூடாது. புரியுற மாதிரி சொல்றேங்க. இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுக்கல, நான் கார்ல வரேன், நீங்க எல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்றீங்கன்னா கார்ல வந்ததுக்காக பெருமையெல்லாம் இருக்காது. எனக்கு நாளைக்கு கார் இல்லையா, நடந்து வருவேன். நீங்க என்னை பார்த்து மதிக்கலைன்னா உங்களை நான் மதிக்க மாட்டேங்கிறேன், நான் இருப்பேன், அவ்வளவுதான்.
நான் ஆட்டோவில் வருவேன், நடந்து வருவேன், நான் சட்டை வந்து அழுக்கா போட்டு வருவேன். நீங்கள் என்னை மதிச்சா நான் மதிப்பேங்க. என் சட்டை பார்த்துட்டு, என் நகையை பார்த்துட்டு, என்னோட காரை பார்த்துட்டு மதிப்பீங்கன்னா உங்களை கவலையப்பட மாட்டேங்கிறாங்க. கார் கிடைக்கும் போது காரில் போங்க, கார் இல்லாட்டி பஸ்ஸில் போங்க, ரெண்டுக்கும் ஒரே மனதில் இருக்கணும். அதுக்கு பேர் தான் சுயசார்பு. சுயசார்பு என்ன தெரியுமா? கரண்டே இல்லாமலும் வாழ தெரியணும், காசே இல்லாமலும் வாழ தெரியணும், சாப்பாடு எது இல்லாட்டி இருந்தாலும் ஒரே மாதிரி இருந்தீங்கன்னா சுயசார்புங்க. எனவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது 21 விஷயங்கள். விதைகள், விவசாயம், பொருள் தயாரிப்பு, சமைக்கும் முறை, சாப்பிடும் முறை, உடம்பு தானாக கழிவை வெளியேற்றும் பொழுது உதவி செய்ய வேண்டும், நாம் இயற்கை முறையில் கழிவுகளை வெளியேற்ற வேண்டும், இனிமேல் கழிவுகளை உள்ளே போகாமல் வாழ வேண்டும், ஒழுங்காக சாப்பாட்டை ஜீரணம் செய்ய வேண்டும், நல்ல தண்ணீரை குடிக்க வேண்டும், காற்று சுத்தமாக இருக்க வேண்டும், நம்மை மறந்து தூங்க வேண்டும், மனதை மகிழ்ச்சியாக பிடித்த விஷயங்களை செய்து மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், இயற்கை வைத்தியம் கற்றுக்கொள்ள வேண்டும், மாற்று வைத்தியத்துக்கு தேவைப்பட்டால் போகலாம், ஏமாற்று வைத்தியத்துக்கு எப்பவாவது எமர்ஜென்சியில் மட்டும் போகலாம், எல்லா நேரத்திலையும் போகக்கூடாது. கல்வி பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கணும், ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கணும், உறவுகளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கணும், ஃபினான்ஸ் தெரிஞ்சு வச்சிருக்கணும். புரிஞ்சுக்குங்க. இப்படி 21 விஷயங்கள் யாருக்கு புரியுதோ அவர்கள் எல்லா சூழ்நிலையிலும் ஹாப்பியாக இருப்பார்கள். தாங்க விஷயம். திருவண்ணாமலை பக்கத்துல தண்டாராம்பேட்னு ஒரு ஊரு, தண்டராம்பேட். அங்க சின்ன எண்ணெய்.